Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு பெரிய லேண்டை தான் பார்க்குறோம். ரோட் சைடு உள்ள லேண்டு, மொத்தம் 84 சென்ட்டு. இது வந்து லாயம் ஜங்ஷன்லேருந்து நம்ம தாளக்குடி போகக்கூடிய அந்த மெயின் ரோட் சைடில் உங்களுக்கு 4 சைடும் காம்பவுண்டு கட்டி உங்களுக்கு இந்த இடம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஓனர் வந்துட்டு கொஞ்சம் மொத்தமாக எடுக்கதா இருந்தாக்கி அவங்க வந்து நல்ல ப்ரைஸுக்கு வந்து பண்ணி கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரண்டேஜ் வந்துட்டு ஒரு 100-110 அடி குறையாமல் இருக்கும். நல்ல ஃப்ரண்டேஜ். உங்களுக்கு 4 சைடும் காம்பவுண்டு போட்டு பெரிய கேட்டு போட்டு தான் வச்சுருக்காங்க. இது வந்து விலை ரொம்ப குறைவு. ஸோ இது வந்து நீங்கள் ரோட் சைடில் வந்துட்டு கம்பெனி செட்டப்புகளுக்கெல்லாம் பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு லாயம் ஜங்ஷன்லேருந்து தாளக்குடி போகக்கூடிய அந்த மெயின் ரோடு தொட்டவாறே வந்து உங்களுக்கு இது வந்து ரோட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி தான். ஸோ அதனால் வந்து கமர்ஷியல் பர்பஸுக்கு, பிஸ்னஸ் செட்டப்புக்கு எல்லாமே வந்து இது சூட்டபுளாக இருக்கும். ஸோ இதில் வந்து போஸ்ட் எல்லாமே வந்து லேண்டுக்கு முன்னாடியே இருக்குது. உள்ளாடியே வந்து உங்களுக்கு ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ கரண்ட்டுக்கு வந்து ஏதாவது கம்பெனி செட்டப்புகள் பண்ணாலும் கரண்ட் உடனே எடுத்துக்கலாம். ஸோ நல்ல ஒரு சூப்பரான லேண்டு. உங்களுக்கு விலை குறைச்சி முடிக்கலாம். அவங்க ஓனர் கேட்குறது வந்து 2,20,000 ரூபா சென்ட் கேட்குறாங்க. ஸோ பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள்.